நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் அக்கட்சியின் தலைவர் வேல்முருகன் தலைமையில் செஞ்சி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்தில் கிராமங்கள் தோறும் கிளைகள் ஆரம்பித்து அதிகப்படியான உறுப்பினர்களை சேர்த்து கட்சியை வலுப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கட்சி வளர்ச்சி பணிகளை குறித்து சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் மே மாதம் 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெறவிருக்கும் இடத்தினை நேரில் சென்று பார்வையிட்டு பொதுமக்கள் அமர்வதற்கு இருக்கைகள் வசதிகள் மற்றும் குடிநீர் வசதிகள் முறையாக செய்வது குறித்து நிர்வாகிகளிடம் கலந்து ஆலோசித்தார். உடன் தலைமையை நிலைய செயலாளர் கனல் கண்ணன், மாநில அமைப்பு குழு கடலூர் ஆனந்த், செஞ்சி தொகுதி பொறுப்பாளர் ராசநாயகன், மயிலம் தொகுதி பொறுப்பாளர் ஆனந்த் பாபு மற்றும் செஞ்சி ஒன்றிய செயலாளர் ராஜா உள்ளிட்ட விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக ராஜாமணி.